ஜெர்மனியின் பவேரியாவில் குறைந்த விலை வீடுகளின் எண்ணிக்கை குறைந்து வருவதோடு வீட்டு வாடகையும் அதிகரித்து வருகிறது. இந்த போக்கு தொடரும் எனவும் இதனால் வீட்டு வசதி நெருக்கடி மேலும் மோசமாகும் எனவும் பவேரியன் வீட்டு வசதி நிறுவனங்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஐயாயிரத்து முன்னூறு சமூக வீட்டு வசதி அலகுகள் தங்கள் சிறப்பு அந்தஸ்தை இழந்த அதேவேளை ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு புதிய மானிய வீடுகள் மட்டுமே கட்டப்பட்டன. இந்த நிலையில் மாநிலத்தில் சுமார் இரண்டு லட்சம் குறைந்த விலை வாடகை அலகுகள் இப்போது காணாமல் போயுள்ளதாக சங்கம் கூறுகிறது. இந்த நிலையில் வீட்டு வசதி சந்தையில் அழுத்தம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று சங்கத்தின் தலைவர் ஹான்ஸ் மேயர் எச்சரித்துள்ளார். அரசாங்கத்திடம் தெளிவான திட்டம் இல்லாததால் பல வீட்டு வசதி நிறுவனங்களின் எதிர்காலம் நிச்சயமற்றதாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது பவேரியாவில் சுமார் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் சமூக வீட்டு வசதி அலகுகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் நகரத்திற்கு சொந்தமான வீட்டு வசதி நிறுவனங்கள் உட்பட V D W உறுப்பினர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன.